காரைக்குடி அருகே அரசு பேருந்தில் இருந்து மாணவியை நடுவழியில் ஓட்டுநர் இறங்க கூறியதாக உறவினர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். காரைக்குடியை அடுத்த கோவிலூர் நெசவாளர் காலனியைச் சேர்ந்த மாணவி ஒருவர் நெசவாளர் காலனியில் இருந்து அரசு பேருந்தில் காரைக்குடிக்கு சென்றுள்ளார். பேருந்தில் கூட்டம் அதிகமாக இருந்ததால் மாணவி படிக்கட்டில் நின்றபடி பயணம் செய்ததாக தெரிகிறது. இதை பார்த்த பேருந்து ஓட்டுநர் விக்னேஷ் அந்த மாணவியை பேருந்துக்குள் வர வேண்டும் அல்லது பேருந்தில் இருந்து இறங்கிக் கொள்ளுமாறு கூறி பேருந்தை நிறுத்தியுள்ளார். ஆனால் அந்த மாணவி பேருந்தில் இருந்து இறங்காமல் நெரிசலுக்குள் புகுந்து பேருந்துக்குள் சென்று பயணித்து புதிய பேருந்து நிலையம் வந்து சேர்ந்தார். வரும் வழியில் அந்த மாணவி தனது தந்தையை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நடந்த சம்பவத்தை கூறியுள்ளார். இதனையடுத்து மாணவியின் தந்தை உள்ளிட்ட உறவினர்கள் காரைக்குடி புதிய பேருந்து நிலையத்தில் நகர பேருந்தை சிறைபிடித்து நடத்துனரிடம் வாக்குவாதம் செய்தனர். அதன் பிறகு வந்த காரைக்குடி போலீசார் மாணவியை அளித்த புகாரின் அடிப்படையில் விசாரணை செய்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.